என் செல்ல குழந்தையே, உன்னுடைய துணையை பற்றி சில சந்தேகங்கள் உன்னுடைய மனதில் இருக்கின்றது. இந்த சந்தேகம் நியாயமானது. உன் துணையின் மனதில் என்னவிருக்கின்றது என்பதனை அம்மா உனக்கு முழுமையாக சொல்லிவிடத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உன் அம்மா நான் சொல்வது மட்டும்தான் உண்மையும் கூட. என் குழந்தைக்கு எந்த ஒரு பொய்யான விஷயங்களையும் சொல்லி ஆறுதல் படுத்த ஒரு நாளும் நான் விரும்புவது கிடையாது. எதுவாக இருந்தாலுமே உண்மையை மட்டும்தான் நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல இன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில உண்மைகளை உன்னிடத்தில் சொல்லி உன் துணையின் நடவடிக்கையில் இருக்கின்ற மாற்றத்திற்கு காரணத்தையும் உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டும் என்று இன்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா ஒரு விஷயத்தை தன் பிள்ளைக்கு சொல்கிறாள் என்றால் தன் பிள்ளை அதனை கவனமாக கேட்க வேண்டும். இப்பொழுது உனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது, இது ஆண் பிள்ளைக்கா பெண் பிள்ளைக்கா என்று. அம்மா எப்பொழுதும் சொல்கின்ற விஷயம், என்னுடைய பிள்ளை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எனக்கு சமம்தான். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கின்ற பிரச்சனையைத்தான் அம்மா பொதுவாக எடுத்துச் சொல்கின்றேன். அதனால் இது ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றிருக்கின்ற காலகட்டத்தில் ஆணுக்கு நிகராகத்தான் பெண்களும் வேலை செய்கின்றார்கள். இரண்டு பேருமே சமமாக வாழ்க்கை பாரத்தை பங்கிட்டு கொள்கின்றார்கள். அதனால் கஷ்டம் என்பது இருவருக்கும் பொதுவானது என்பதனை புரிந்து கொண்டு நான் சொல்கின்ற விஷயத்தை உனக்கானதாக நீ எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த பிரச்சனைக்கான தீர்வையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய துணையினுடைய நடவடிக்கைகள் சில காலமாக உனக்கு மிகுந்த மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை காலமும் இல்லாமல் இப்பொழுது மட்டும் ஏன் இவர்களுக்குள் இத்தனை மாற்றங்கள்? நாமும் எல்லா விஷயங்களையும் இவர்களோடு பகிர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். கஷ்டமாக இருந்தாலும் இவர்களுக்கு உறுதுணையாக நிற்கின்றோம். வேறு ஏதோ பிரச்சனைகளாக இருந்தாலும் இவர்களுக்கு ஒத்துழைப்பை கொடுக்கின்றோம். அப்படி நடந்து கொள்ளும் பொழுதும் இவர்கள் என்ன நிலையில் இப்பொழுது மனநிலையில் மாற்றங்களோடு சுற்றி திரிகிறார்கள் என்று தெரியவில்லையே. இவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று புரியவில்லையே.
நம்மிடமும் இவர்களினுடைய நடவடிக்கைகள் வித்தியாசமாக இருக்கின்றதே என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய். சில நேரங்களில் உனக்கு சந்தேகம் கூட வந்து விடுகின்றது. ஒருவேளை இவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லையோ, இந்த வாழ்க்கையில் நாம் இவர்களுக்கு சரியான துணையாக இருக்கவில்லையோ, இவர்களிடத்தில் நாம் எதுவும் தவறாக நடந்து கொள்ளவில்லையே, அப்படி இருக்கும் பொழுது நம்மை விட்டு விலகி நிற்க காரணம் என்ன என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். உனக்கு சந்தேகம் என்ற ஒன்று வந்து விட்டது உண்மைதான். நீ வெளியில் சொல்லாவிட்டாலும் மற்றவர்கள் உன்னிடத்தில் கேட்டால் நான் ஒருபோதும் அப்படியெல்லாம் என் துணையை நினைக்க மாட்டேன் என்று சொன்னாலும் உன் மனதில் இந்த சந்தேகம் வந்தது உண்மை. என் பிள்ளையே, யாருக்காக இருந்தாலும் ஒரு விஷயம் பிரச்சனைகள் என்று வந்துவிட்ட பிறகு வாழ்க்கையில் உச்சத்தை தொடும் பொழுது சந்தேகம் வருவது நியாயம்தான். இருந்தாலும் என் பிள்ளை அவர்களினுடைய நடவடிக்கைகளை பொறுத்து சில விஷயங்களை அவர்களிடத்தில் நீ பேசி தீர்க்க முயற்சிகளையும் செய்தாய். ஆனால் உன்னுடைய பேச்சுவார்த்தையும் தோல்வியை தழுவியதுதான் அவர்களை பற்றிய தவறான எண்ணங்களை உனக்குள் உருவாக்கியது என்று சொன்னால் அதில் நிச்சயமாக எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, எத்தனையோ வழிகளில் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கவும் அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ளவும் நீ முயற்சிகளை செய்து தோற்றுவிட்டாய். கடைசியில் தெய்வமே கதி என்றும் நம் தாயானவள் தான் நமக்கு முடிவை சொல்ல வேண்டும் என்றும் என் பிள்ளை என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கண்ணீரை கண்ட பிறகு அதற்கு உடனடி தீர்வினை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன் வராகி இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இது என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை நாம் சந்தோஷமாக வாழ்ந்து விட வேண்டும். ஏதும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்வேன். நீயும் அப்படித்தான் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் இது போன்ற சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அது உன்னுடைய மனதிற்குள் ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்தும் பொழுது அதை உன்னால் தவிர்த்துவிட முடியவில்லை. நானும் எத்தனையோ சூழ்நிலைகளில் இருந்து சமாளித்து வரத்தான் நினைக்கின்றேன். ஆனால் அது என்னால் முடியவில்லை தாயே என்று என் பிள்ளை கண் கலங்கிய பிறகு அம்மா உனக்கு அதற்கான தீர்வினை தந்து விடுவது மட்டும்தானே நியாயமாக இருக்க முடியும். அதனால்தான் இன்று உனக்கான தீர்வினை கொண்டு உன் அம்மா ஓடோடி வந்து விட்டேன். என் பிள்ளையை இதற்கு பிறகும் வேதனையில் இருக்க விடக்கூடாது என்பதற்காக அம்மா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய சந்தேகத்தில் நியாயம் இருக்கின்றது என்று நான் சொன்னது என்ன தெரியுமா? உன்னுடைய சந்தேகமானது உன்னுடைய துணையின் மீது இருக்கின்றது.
அது நிச்சயமாக அவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று நினைப்பது மட்டும் உன்னுடைய சந்தேகத்தில் சரியானது. உண்மையாகவே உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையை பற்றிய எதிர்காலத்தை பற்றிய பயம் அவர்களுக்குள் அதிகமாக வந்துவிட்டது. நிதி நெருக்கடி ஒவ்வொரு முறை வரும் பொழுதும் அதை சமாளிக்க முயற்சிகள் செய்து செய்து வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் அனுபவித்ததனால் எப்படி எல்லாவற்றையும் சமாளித்து இதிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு நிரந்தர தீர்வினை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் அங்கே ஓட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, இதை புரிந்து கொள்ளாமல் நீ அவர்களை தவறாக நினைத்து விடாதே. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் ஒருவருக்கொருவர் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் சரியாக பகிர்ந்து கொண்டு எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து வரும் பொழுது இதை மட்டும் ஏன் அவர்கள் நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்றால், ஏற்கனவே அதிக பாரத்தை உனக்கு கொடுத்து விட்டதனால் இந்த பாரத்திலிருந்தாவது உன்னை மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு எதிர்காலத்தை பற்றிய பயத்தை கொடுத்து விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தனியாகவே நின்று சமாளித்து விட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. இந்த எண்ணத்தை தவறென்று சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் ஒரே நிலையில் நின்று கஷ்டங்களை சுமக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பது ஒரு வகையில் தவறுதான். ஏனென்றால் ஒருவரின் மீது அத்தனை சுமையும் விழும் பொழுது அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. தனக்கென்ற ஒரு துணை இருக்கும் பொழுது தன்னுடைய கஷ்டத்தில் எல்லா விஷயத்திலும் பங்கெடுத்து கொள்ள நினைக்கும் பொழுது அவர்களிடத்தில் அதனை பகிர்ந்து கொள்வது நியாயம்தான். என் பிள்ளையே, இப்பொழுது உன் அம்மா நான் உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா, உன் துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதை பற்றியது என்று. அதனால் இவர்களிடத்தில் எல்லா விஷயங்களை பற்றியும் வெளிப்படையாக நீ கேட்டுவிடலாம். எதுவாக இருந்தாலும் அதை நாம் ஒன்று சேர்ந்து தீர்த்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை அவர்களுக்குள் நீ விதைக்க வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை என்னை பாதிக்காது. நான் உங்களோடு சேர்ந்து அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்ய பாடுபடுவேன் என்கின்ற உறுதியை துணை இருவருமே ஒருவருக்கொருவர் எப்பொழுதுமே கொடுத்திருக்க வேண்டும். அப்படி ஒரு நல்ல நம்பிக்கை, நல்ல புரிதல் இருந்துவிட்டது என்றால் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா கஷ்டங்களுமே துச்சமென உன்னை விட்டு ஓடிச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய துணை உன்னை பற்றி யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியது மட்டும்தானே தவிர எந்த விதமான தீய எண்ணங்களும் இருவர் மனதிலும் இல்லை. இந்த வாழ்க்கை இன்னும் பல தூரம் செல்ல வேண்டி இருக்கின்றது. இப்பொழுதே பிரச்சனைகள் சோதனைகள் என்று முடங்கிவிட்டால் மீதமிருக்கின்ற காலத்தை சந்தோஷமாக எப்படி கழிக்க முடியும்? அதனால் என் பிள்ளை, உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ வாழ்வதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, ஒருவருக்கொருவர் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமே உனக்கு மனநிறைவு, மன சந்தோஷம் என்பதை புரிந்து கொண்டு இனி இருக்கின்ற நாளில் எந்த விதமான சோதனைகளையும் சந்திக்காமல் உண்மையில் நல்ல புரிதலோடு வாழ்ந்து விட்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.